Welcome J S Shruthilaya family.
Welcome Jaya Shruthilaya family. Sri Abirami துணை.
Sri Abirami துணை. இன்று அபிராமி அந்தாதி பாடலில் எழுபதாவது பாடல் பாட இருக்கோம். இந்த பாடலினுடைய பொருள் என்னவென்றால், அந்த இறைவியை கடம்ப வனத்தில் கண்கள் மகிழும்படி கண்டேன். ராகம் எனப்படும் பண்களை மகிழும்படியாக குரலிலும் வீணையிலும் வாசித்து மண் மகிழும்படியாக பச்சை வண்ணம் போர்த்தி இருப்பவளே, மதங்க முனிவருக்கு வளர்ப்பு மகளாக வந்தவள் அம்பிகை என்று பாடுகிறார் பட்டர். இந்த பாடலை நாம் பாராயணம் செய்யும் பொழுது நாம் கற்கும் கலைகளின் நுட்பமான அறிவு உண்டாகும். அனைத்து நுட்பமான அறிவையும் கலைகளிலும் அனைத்து விஷயங்களிலும் நாம் பெறுவோம் என்று சொல்கிறார் பட்டர். ஆகையால் நாமளும் அந்த பாடலை பாடி பயிற்சி செய்து அந்த அம்பிகையின் அருளை பெறுவோம். கண்களிக்கும்படி
கண்களிக்கும்படி
கண்டு கொண்டேன்
கண்டு கொண்டேன்.
கடம்படவியில்
கடம்ப அடவியில்
பண்களிக்கும் குரல்
பண்களிக்கும் குரல்
வீணையும்
வீணையும்
கையில் பயோதரமும் பயோதரமும் மண்களிக்கும்
கையில் பயோதரமும் மண்களிக்கும்
பச்சை வண்ணமுமாகி
பச்சை வண்ணமுமாகி
மதங்கர் குல
மதங்க குல
பெண்களில் தோன்றிய
பெண்களில் தோன்றிய
தோன்றிய எம்பெருமாட்டி
என் பெருமாட்டி
தன் பேரழகே
தன் பேரழகே.
என்று அந்த அம்பிகையின் அழகை வர்ணிக்கிறார் பட்டர். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.